வணக்கம். செல்வகுமாரின் வானிலை தொடர்பாக விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினொன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வர் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதாவது எழுந்திருக்கக்கூடிய கேள்வி ஒன்று, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை போன்ற வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் ஆந்திர எல்லையோர பகுதிகளிலையும் மழை பொழிகிறது. ஆனால் குடியாத்தத்தில் மே இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு மழை இல்லை. அது குடியாத்தத்திலேயோ அது ஒரு அவங்க கிராமத்திலேயோ தெரியல. குடியாத்தம் என்பது ஒரு பெரிய ஒரு ஒன்றிய தாலுக்கா இந்த பகுதியே. ஆனால் அதில் ஒரு கிராமத்தில் மழை பெய்யலைன்னு ஒரு கேள்வி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் மழை இல்லைன்னு ஒரு கேள்வி. அதே போல பல்வேறு மாவட்டங்களில் அறுவடை பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எப்பொழுது மழை வரும், வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை தீவிரம் எப்படி இருக்கும், தென் மாவட்டங்களுக்கு எப்படி இருக்கும், இப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் இருக்கு நிறைய. வானிலையோட அறிவியல் பூர்வமான தகவலை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் பாருங்க எப்படின்னு. வங்கக்கடல்ல ரெண்டு காற்று, வங்கக்கடலுக்கு மேலே வளிமண்டலத்தில் ரெண்டு சுழற்சி. ஒரு சுழற்சி ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி இருக்கு, இன்னொன்னு ஒடிசா கரையை ஒட்டி இருக்கு. இரண்டும் சாய்ந்த பம்பரம் போல் கீழிருந்து மேலாக சாய்ந்த பம்பரம் போல் ஒடிசா முதல் தெற்கு மத்திய ஆந்திர பிரதேசம் வரைக்கும் சுழலுது. இப்ப ரெண்டு சுழற்சியும் தனியா பிச்சுட்டு ஆந்திர பிரதேச சுழற்சி மும்பையை நோக்கி போக போகுது. ஒடிசா சுழற்சிக்கு காற்று கிடைக்காம அப்படியே இருக்கும். அது இருபதாம் தேதி தீவிரமடைந்து டெல்லி வரைக்கும் உள்ளே போகும். டெல்லி இல்லைன்னா கூட மத்திய பிரதேசத்தோட மத்திய பகுதி வரைக்கும் போகும். அப்படியே உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் வரைக்கும் கொஞ்சம் மேற்கு பகுதி வரைக்கும் போகும். அப்படிதான் எதிர்பார்க்கப்படுது. அப்ப ரெண்டு சிஸ்டம், ஒரு சிஸ்டம் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி வழியாக ரத்னகிரி பகுதிக்கு மகாராஷ்டிராவுக்கு போய் மும்பை பகுதிக்கு போய் தீவிரமடையும். இன்னொன்று தாமதமாக தீவிரமடைந்து இருபதாம் தேதிக்கு மேல் அப்படியே மகாராஷ்டிரா வடக்கு பகுதி மத்திய பிரதேசம் வழியாக உள்ளே போகும். ஓகே, அடுத்தது இதனால இப்போ எப்படி செட்டிங் செட் ஆயிருக்கு? காற்று சுழற்சி, வடமேற்கு நீராவி காற்று, அதாவது ஒட்டுமொத்த தென்மேற்கு பருவக்காற்று பாகிஸ்தான் நோக்கி போகுது. பாகிஸ்தான் நோக்கி ஏன் போகுதுன்னா இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தாழ்வு பகுதியாக நீடிக்கிறது.
தாழ்வு நிலையாக நீடிக்கிறது, பகுதியாக நீடிக்கிறது. ஒவ்வொரு இடத்து அதாவது ஒரு என்ன சொல்றதுன்னா காற்றை தன் பக்கம் கட்டுப்படுத்தும் அமைப்பாக வங்கக்கடல் அமைப்பை விட சற்று தீவிர அமைப்பாக பாகிஸ்தான் எல்லையோரத்தில் இருக்கு. ஆனால் அங்கே மழை பெய்யாது. காரணம் என்னன்னா ஒற்றை காற்று மட்டும்தான் போகுது, குளிர்விக்கும் காற்று இல்லைங்க. குளிர்விக்கும் காற்று இமயமலை பகுதிகளில் இருக்கு, அங்கிருந்து இங்கே வரல. ஆனால் இந்த ஒற்றை நீராவி காற்று அங்கிருந்து வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து அப்படியே வளிமண்டலத்தில் பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து தமிழ்நாடு நோக்கி வருது. மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் கோவா, கர்நாடகா மற்றும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வழியாக கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வந்து தமிழ்நாட்டில் நுழையுது. அதுலேயும் குறிப்பாக கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்தின் மையப்பகுதி திருப்பத்தூர் மற்றும் சென்னை வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நுழையுது. நுழையும் பொழுது அங்கிருந்து வரக்கூடியது வெப்ப நீராவி. குளிர்விக்கும் காற்று கர்நாடகாவிலிருந்து வரணும், மைசூர்லேருந்து வரணும் கிருஷ்ணகிரிக்கு, மைசூர்லேருந்து வரணும் கிருஷ்ணகிரி வழியாக திருப்பத்தூர், வேலூர், சென்னை வரைக்கும் வரணும். அது சந்திப்பை ஏற்படுத்தும் பொழுதுதான் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். வடக்கிருந்து வருவது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், மேற்கிலிருந்து வருவதும் தொடர்ந்து வரும். அது எங்கே சந்திப்பை ஏற்படுத்துகிறதோ அந்த இடத்துல இடைமறிக்கும் பொழுது அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். தீந்து போச்சுன்னா தெற்கே வராது. வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்று வேகம் அதிகமான தெற்கே வந்து குவியும். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகம் இருந்தால் கிழக்கே வந்து குவியும். கிழக்கு காற்று எதிர்த்தால் தேங்கி நின்று பொழியும், நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படித்தான் கிழக்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு காற்றுகள் எப்படி இருக்கோ அந்த மாலை நேரத்தில் அடிக்கக்கூடிய வெயிலை பொறுத்து எந்த ஊரில் அதிக வெயில் அடிச்சிருக்கோ, நேற்றைக்கு எந்த ஊரில் மழை பொழிந்தது, அந்த மேகம் எங்கே நிற்குது, அப்போ எங்கே உள்ள மேகம் முதல்ல விலகும், அப்போ எங்கே வெப்பம் முதல்ல அதிகரிக்கும், அப்போ எங்கே மழைப்பொழிவு முதல்ல தொடங்கும், இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். அதனால மழைப்பொழிவு எங்கே வேணாலும் பெய்யலாம். ஆனால் இன்றைக்கு நேற்றை விட கூடுதல் பரப்பு மழை இருக்கும் கண்டிப்பா. நேற்றைக்கும் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. இன்றைக்கு நேற்றை விட கூடுதல் பரப்புல பொழியும். இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் மழை வரும். புரியுதுங்களா? அது குடியாத்தம் ஒதுக்குவதற்கு என்பது காரணம் வந்து நீராவி காற்று, வெப்ப நீராவி வருகிறது, குளிர்விக்கும் காற்று கிருஷ்ணகிரியில் இருக்கும் பொழுதே குளிர்விக்கிறது. அது திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கு வந்த பிறகுதான், திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வந்த பிறகுதான் குளிர்விக்கப்படுகிறது. அதனால மழைப்பொழிவு தொடங்கும் பொழுது வங்கக்கடல் காற்று குளிர்விக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வங்கக்கடல் காற்று உள்ளே வருவதற்குள் அது தெற்கு நோக்கி போய்விடுகிறது வெப்ப நீராவி. ஆகவே மேற்கு கிழக்கு காற்று சந்திப்பு வடக்கு காற்று தெற்கே போன பிறகு நடைபெறுகிறது. அதனால குடியாத்தத்திற்கு அந்த நேரத்தில் மழை இல்லை. இருந்தாலும் இந்த காற்று சுழற்சியானது ஆந்திர பிரதேசத்தில் இருந்து தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிராவோட ரத்னகிரி பகுதிக்கு போக போகிற காரணத்தினால நிச்சயமாக தேக்கத்திலும் காற்று குவிதலத்திலும் குவிய குவிது குவிதலிலும் செட்டிங் செட்டாவதில் இடம் குவியும் இடம் மழைப்பொழிவு இடம் எல்லாமே மாறும். அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு குறிப்பிட்ட இடம் நாளை குறிப்பிட்ட இடம் ஒதுக்கி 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 பெய்யும். பெய்யாத இடங்களுக்கும் பொழியும். கொஞ்சம் பொறுமை காத்திருக்கணும். பதினாறாம் தேதி வரை மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். ஈரோட்டுக்கும் அதே செய்தி தான், குடியாத்தத்துக்கும் அதே செய்தி தான், பல்வேறு மாவட்ட பகுதிகளுக்கும் அதே செய்தி தான். இப்போ இருபது கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி மழை பொழிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா, ஆக படிப்படியாக தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும், வெப்பச்சலன இடிமழையும் பரப்பில் அதிகரிக்கும். ஆக சிஸ்டம் வந்து உள்ளே நகரும் பொழுது காற்று குவிதல் என்பது இடம் மாறும். பெய்யாத இடங்களுக்கும் பெய்யும், பெய்யும் இடங்களுக்கும் பெய்யும். மழை பொழிவு அனைத்து இடங்களுக்கும் தொடர்ந்து வாய்ப்பு இருக்கிறது. பதினாறாம் தேதி வரை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. பிறகு தென்மேற்கு பருவமழையாக தொடர்ந்து கொண்டிருக்கும். சாரல் மழை உள்ளே வரும். அடுத்த நிகழ்வும் ஒடிசா கடலோரத்திலிருந்து தீவிரமடையும். அதுவும் தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும். அதுவும் உள்ளே சாரலை கொண்டு வரும். கண்டிப்பாக தற்பொழுது வங்க கடலோரம், வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் மழை பொழிந்து கொண்டிருந்தாலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கணவாய் காற்று பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கூட்டும், தொடரும், இருந்து கொண்டே இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. அடுத்தடுத்த நிகழ்வுகள் இந்த மாத இறுதி வரை இருக்கிறது, அடுத்த மாதமும் இருக்கிறது. இப்படி பருவமழை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். தயவு செய்து தொடர்ந்து இரண்டு இரண்டு நாள் தான் ஆகுது இடைவெளிக்கு பிறகு மழை தொடங்கி. ஒன்பதாம் தேதி தொட தொடங்கியது, பத்தாம் தேதி இரண்டு நாள் தான் முடிவடைந்திருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பதினாறாம் தேதி வரை மழை இருக்கு. ஆகவே அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, நமக்கு பெய்யவில்லை என்ற ஆதங்கம் வேண்டாம். அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, பரப்பில் அதிகரிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பரப்பில் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. அதிகரிக்கும் பொழுது நமக்கும் பொழியும். பொறுமையுடன் இருப்போம் என்ற மனநிலை வேண்டும். அறுவடை விவசாயிகள், மழை இருக்கிறது. மாலை இன்றைக்கு மாலையே மழை வரும் டெல்டாவிற்கு. பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மாலை மழை இருக்கு. ஒதுக்குதலுடன் கூடிய கூடிய மழை தான். உங்களுக்கு இன்று மாலையே பொழியும் என்று நம்பி இருந்தால் அது ஏமாற்றம் வந்து விரக்தியை கொடுக்கும். இன்று மாலை பல மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. அது ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது உங்களுக்கும் பொழியும். ஒதுக்கிவிட்டு சென்றால் நாளை பொழியும் என்ற நம்பிக்கையுடன் அறுவடை போன்ற பணிகளை துரிதப்படுத்தி திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.